மக்களை, welcome to ESAN garden. உங்கள் தங்கராஜ். மக்களை, welcome to Eesan garden. உங்கள் தங்கராஜ். நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஜெய் அனுமந்தன் கோயில். இந்த கோயில் எங்கே அமைந்துள்ளது, இந்த கோயில் வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துக்கேன். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள அனுமந்தராய சுவாமி திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் சிறுமுகையிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இடுகம்பாளையம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அந்த கோயில். இந்த கோயிலுக்கு வர பஸ் வசதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்க. நம்ம சொந்த வாகனத்தில் வந்து போகிற வசதியாக இருக்கும். வாங்க இந்த கோயிலை பார்க்கலாம். நுழைவு வாசல் கோபுரம் வேலைப்பாடு நடந்துகிட்ருக்குதுங்க. அதை கடந்து உள்ள போனால் கல் சிற்பங்களும் ஆன கொடிமரத்தை பார்க்கலாங்க. அதன் பிறகு தலைவிருட்சமான ஆலமரம் நிற்குங்க, அதை பார்க்கலாம். அதை தாண்டி உள்ளே போனோம்னா அனுமன் வீட்டிற்கும் சன்னதி பார்க்கலாங்க. இந்த பகுதி சுமார் தொள்ளாயிரம் வருடங்களுக்கு முன்பு பசுஞ்சோலை நிறைந்த நந்தவனமாக இருந்திருக்குதுங்க. கிருஷ்ணதேவர் ஆட்சி காலத்தில் அவரது குலகுருவான வியாசராஜ தீர்த்தர் இங்கே நடந்தே வந்திருக்காருங்க. அப்போது இங்கே ஒரு ஆளூர் அழகிய பாறை தென்பட்டது அவருக்கு. அந்த பாறையில் தான் ராமாயண காலத்தில் அனுமன் அமர்ந்து தியானம் செய்தார் என்று சொல்லப்படுதுங்க. சுயம்பாக தோன்றிய அந்த பாறை அனுமன் அருள் நிறைந்த பாறை என்பதை உணர்ந்து வியாசராஜ தீர்த்தர் அந்த பாறை முன்பாக விழுந்து வணங்கியிருக்காரு. அவரின் உத்தரவுப்படி அந்த பாறையில் அனுமன் சிலையை புடைப்பு சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறாங்க. பின்னர் அனுமனுக்காக சிறிய ஆலயம் கட்டப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பொதுமக்களின் பேரவால் கோயில் புனரமைக்கப்பட்டுள்ளதுங்க. சீதை தேடி இலங்கை செல்லும் வழியில் அனுமன் பல தடங்கல்களை சந்திக்கிறாரு. அவற்றை தன் வீரத்தாலும் விவேகத்தாலும் வெற்றி காண்கிறாருங்க. அதன் ஒரு பகுதியாகவே இங்குள்ள பாறை மீது அனுமன் வந்து அமர்ந்து தவம் இயற்றியதாக சொல்லப்படுங்க. இங்குள்ள அனுமன் சிற்பத்தில் ஓங்கிய வலது திருக்கரையில் தெய்வீக வகையான சுதர்சன ரேகை வடிவமைக்கப்பட்டுள்ளதுங்க. இது சக்கராழ்வார் எனப்படும் சுதர்சன சக்தியை குறிப்பதாகுங்க. எனவே அனுமன் தரிசித்தால் நவக்கிரக தோஷங்கள், முற்பிறவியில் செய்த பாவங்கள், இப்பிறவியில் ஏற்படும் துன்பங்கள், நோய்கள் அகலும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள அனுமன் திருவுருவத்தில் பல்வேறு தோற்றங்கள் மற்ற கோயிலில் உள்ள சிற்பங்களை விட மாறுபட்டு இருக்குங்க. தன்னை நாடி வரும் பக்தர்களை காக்கும் பொருட்டாக வலிமை பொறுத்த இடது காலை சற்று முன்வைத்த நிலையில் அனுமன் அருள்பாலிக்கிறாருங்க. இந்த திருவுருவ வணங்குவோருக்கு நான் என்ற ஆணவம் நீங்கும், நாம் என்ற ஒற்றுமை மனதில் பிறக்கும். இதனால் அவர்களின் தலைமை பண்பு தரணையாளர் என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. தெய்வீகமான சௌகந்திக மலரை கொண்டு ராமன திருவடிகளை ஆஞ்சநேயரை பூஜித்ததாக புராணம் சொல்லுதுங்க. இந்த வகையில் இந்த கோயிலில் அனுமன் தனது திருக்கரங்களில் சௌகந்திர மலரை தாங்கி திருக்கோலம் உள்ளதுங்க. இந்த கோலத்தில் தரிசிக்கும் பக்தர்களுக்கு நோய்கள் நீங்கி சகல சௌபாகியம் கைகூடும் என்று சொல்லப்படுதுங்க. இடது துறையில் ஊன்றி திருவடி பக்தர்களுக்கு அருளும் வீரத்தினை உணர்த்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் தினமும் ஆறு கால பூஜை நடைபெறுதுங்க. திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த கோயிலில் தினமும் ஆறு கால பூஜை நடத்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் முதல் சனிக்கிழமை இந்த கோயில் விசேஷமானதுங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை சிறப்பு பூஜை நடத்தப்படுதுங்க. ஆண்டுதோறும் அனுமன் ஜெயந்தி சிறப்பாகவும் கொண்டாடப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் அனுமனுக்கு மட்டுமல்ல மற்ற சிவபெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு, விநாயகருக்கு என்று தனி சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களையும் தரிசனம் வரலாம். ஒரு அருமையான இடம், பிளேஸ், சூப்பர் பிளேஸ், ஒரு அமைதியான இடம். கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடம். நண்பர்களே, உங்களுக்கு டைம் கிடச்சி வந்துட்டு விசிட் பண்ணி இந்த கோயில் பாருங்கள். இந்த அனுமனை தரிசனம் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிற லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு, ஃபேமிலி நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவாக சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.